நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். என்னடா மீன் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஆட்டுக்கடையை காட்டிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து ஆடு, கோழி மற்றும் மீன் மற்றும் கருவாடுகள் அனைத்து விதமான நான்வெஜ் ஐட்டங்களும் கிடைக்கும். மதுரைக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை கக்கத்தில் பைய வச்சுக்கிட்டு வர்ற ஒரே இடம் இந்த நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டு தாங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போயிடும் நண்பர்களே. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, கோழி கடைகள், பிராய்லர் கடை முதற்கொண்டு இங்கே இருக்கு. அதுவும் இல்லாமல் மதுரையின் முக்கியமான ஒரு கடையான கிருஷ்ணன் மட்டன் ஸ்டால் இந்த இடத்துல தான் நண்பர்கள் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீன் மார்க்கெட்டுக்கு வெளியில் செயல்படக்கூடிய தலை மற்றும் கால், அதாவது ஆட்டோட தலை மற்றும் கால் வாட்டுற இடத்த தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க நண்பர்களை, எத்தனை தலை மற்றும் எத்தனை கால்கள் வாட்டுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த ஆட்டுக்கால் வாட்டும் முறையை பற்றி நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்கு, பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இங்க பாருங்க நண்பர்களே, உயிர் ஐரை மீன் எப்படி துள்ளி விளையாடுதுன்னு பாருங்க நண்பர்களே. நீங்க இங்க வந்தீங்கன்னா இதை வாங்கலாம் நண்பர்களே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நண்பர்களே, இங்க பறக்கிறது, தவக்கிறது, மிதக்கிறது அனைத்தும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கருவாட்டு கடையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே ரெண்டு கருவாட்டு கடை, மிக பிரபலமான இரண்டு கருவாட்டு கடைகள் இருக்கு நண்பர்களே. இந்த கடையில நெய் மீன் கருவாடு வாங்கி சாப்பிட்ட அனுபவம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. இங்க பாருங்க நண்பர்களே, ஐரை மீன் எப்படி துள்ளி குதிச்சு விளையாண்டு இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. இந்த கடையில நாட்டு வகை மீன் அனைத்தும் கிடைக்கும் நண்பர்களே. விரால் மீன் மற்றும் ஐரை மீன் கிடைக்கும் இடம். மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்ச உடனே மீன் வரத்து வந்து அதிகமா இருக்கு நண்பர்களே. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஏகப்பட்ட மீன்கள் இருக்கு. நம்ம நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்டோட சிறப்பு என்னன்னா, அன்றன்றைக்கு பிடிக்கப்பட்ட மீன் அப்போ அப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வரும் நண்பர்களே. இதுதான் இந்த மீன் மார்க்கெட்டோட சிறப்பு. அதாவது மதுரையில மீன் மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட் இருந்தாலும் நெல்லுப்பேட்டை மார்க்கெட்டுக்குன்னு தனியான வாடிக்கையாளர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்க நெல்லுப்பேட்டை மீன் மார்க்கெட்ல தான் வந்து வாங்குவாங்க. காரணம் என்னன்னா நண்பர்களே, இதுக்கு பேர் தான் நண்பர்களே மீன் மார்க்கெட்டு. ஆனா இந்த மார்க்கெட்டை சுற்றி இருக்கிற கடைகள் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கடை, கோழி கடை, கருவாட்டு கடை, நான்வெஜ்ஜில் உங்களுக்கு என்னென்ன ஐட்டங்கள் வேணுமோ அனைத்தும் இங்கே கிடைக்கும் நண்பர்களே. அதை விட ஒரு குறிப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு இறைச்சி கடைகளும் இங்கே உண்டு நண்பர்களே. அதாவது பீப் ஸ்டால்னு சொல்லுவாங்க. அந்த பீஃப் ஸ்டால்களும் இங்கே வரிசையா உண்டு நண்பர்களே. இந்த மார்க்கெட் சண்டே ஆனா ரொம்ப பிஸியா இருக்கு நண்பர்களே. இந்த மார்க்கெட்ல நீங்க மீன் வாங்கி சாப்பிட்ட அனுபவம் தான் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மதுரை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து விதமான தகவல்களும் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த மார்க்கெட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி அந்த மாதிரி கறிகள் சமைக்கிறதுக்கான தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும் நண்பர்களே. மக்கள் இந்த மார்க்கெட்டை சூஸ் பண்றதுக்கு காரணமே ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மற்ற நாளுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தும் இங்கே வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ நம்ம கறி எடுத்துகிட்டு போகிறோம்னு வைங்களேன், குழம்பு செய்யணும்னா ஒரு தக்காளி தேவைப்படும். ஒரு நான்வெஜ் டிஷ் சமைக்கிறதுக்கு வந்து முக்கியமான பொருட்கள் வந்து தக்காளி.
தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி இது இல்லாமல் ஒரு நான்வெஜ் டிஷ் சமைக்கவே முடியாது நண்பர்களே. ஸோ அந்த கவலை உங்களுக்கு இல்லவே இல்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உள்ள நான்வெஜ் ஐட்டம் வாங்கிக்கலாம், வெளியே வந்து வெஜ் ஐட்டங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் நண்பர்களே மதுரை மக்கள் வந்து இந்த மார்க்கெட்டை அதிகமாக சூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்னா மீன் வகைகள் மட்டும்தான் வாங்க முடியும். இந்த மார்க்கெட்டுக்கு வந்தோம்னா ஆட்டுக்கறி, கோழிக்கறி மற்றும் கருவாடுகள் அனைத்து விதமான நான்வெஜ் ஐட்டங்களும் அள்ளி போட்டுட்டு வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மதுரையும் மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து விதமான பொழுதுபோக்கு தலங்களும் நம்ம சேனல்ல அடிக்கடி வரும் நண்பர்களே. அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும்தான் நண்பர்களே.